கட்சியாக்களை வந்து இவ்வளவு காலம் வந்து அவர்கள் ஊழலில் ஈடுபட்டிருந்தாங்கன்னு சொன்னால் வந்து அதை அவர்களாகவே ஒப்புக்கொள்ள சொல்லு. அப்படி இல்லாட்டிக்கு இனிவரும் காலங்களிலே வந்து எந்த விதமான ஊழல் மோசடியில ஈடுபட வேணாம். நான் பல்வேறு தரப்பட்ட கட்சிகளின் கூட்டத்தை பார்த்தேன், கூட்டத்தை கேட்டேன். அந்த பிரச்சார நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் தொடர்பாக அவர்கள் சார்பாக சொல்வதற்கு எந்த விடயமும் இல்லை. நாங்கள் கடன் வாங்காமல் ஒரு சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு ஆட்சியிலே நாங்கள் இந்த ஒரு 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 ஆட்சியிலே நாங்கள் நடத்தி வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது, போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததன் பின்னர் ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டது. நாங்கள் பார்த்தோம் கடந்த காலங்களில் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே ஊழல், மோசடி, வீண் விரயம், புலையான அரசியல் கலாச்சாரம், புலையான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்களினால் இந்த நாடு பின்னோக்கி சென்றது. உலக வரைபடத்தில் எங்களுக்கு பின்னால் இடம் பிடித்த நாடுகள் கூட மிகவும் வேகமாக அபிவிருத்தி பாதையை நோக்கி ஆஹ் இட்டு செல்லப்பட்டமை இங்கு கோடிட்டு காட்டப்பட வேண்டிய விடயம். ஆனால் இவ்வளவு வளங்களையும் வைத்துக் கொண்டு நாடு என்ற ரீதியிலே இந்த நாட்டிற்கு வந்து முன்னோக்கி செல்ல முடியாத ஒரு நிலைமை இருந்தது என்று சொன்னால் அது ஒரு மிகவும் துரதிருஷ்டவசமான விடயம். அதற்கு பிரதானமான காரணம் இந்த நாட்டில் இருந்த அரசியல் தலைமை. ஆனால் இன்று இந்த நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் மிகவும் நிதானமாக நாட்டை நாங்கள் ஆட்சி செய்து வருகின்றோம். இந்த வேளையிலே இந்த அரசாங்கத்தின் இந்த பயணம் பிடிக்காத, தமக்கு வாழ்நாளில் மீண்டும் ஆட்சி பூரம் ஏற முடியாது என்கின்ற அந்த சந்தேகத்தை கொண்டு எதிர்த்தரப்பினர் தமக்குள்ளே இருக்கின்ற அந்த பேதங்களை கலைந்து, தமக்குள்ளே இருக்கின்ற அந்த போட்டிகளை கலைந்து அரசாங்கம் என்ற ரீதியிலே ஒட்டுமொத்தமாக எங்களை சாடும் நடவடிக்கைகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது எந்த விதத்திலும் அடிப்படை இல்லாத ஒரு விஷயம். நான் பல்வேறு தரப்பட்ட கட்சிகளின் கூட்டத்தை பார்த்தேன், கூட்டத்தை கேட்டேன். அந்த பிரச்சார நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் தொடர்பாக அவர்கள் சார்பாக சொல்வதற்கு எந்த விடயமும் இல்லை. அதிலே அந்த விடயங்களை முன்னிறுத்தி அந்த பிரச்சாரங்களில் ஈடுபடும் அந்த கட்சிகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த பல தசாப்தங்களாக பல பிரதேச சபைகளை, பல நகர சபைகளை, பல மாநகர சபைகளை நிர்வகித்த கட்சிகள்.
அவர்கள் செய்த விடயம் தொடர்பாக கூறுவதற்கு பதிலாக அவர்கள் இன்று ஒட்டுமொத்தமாக இன்று சாடுவது தேசிய மக்கள் சக்தியினை திசை காட்டியினை. இதிலிருந்து நாம் ஒரு விடயத்தை நாங்கள் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரம் தூய்மைப்படுத்தப்பட்டதன் விளைவுதான் இவ்வாறான இந்த கதறல்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தியும் எமது அமைப்பினரும் எமக்கு வாக்களிக்கும் இந்த மக்களும் எந்த விதத்திலும் இந்த போலி பிரச்சாரங்களுக்கு அகப்பட போவதில்லை என்பது இங்கு கோடிட்டு காட்டப்பட வேண்டிய, இங்கு உறுதியாக கூற வேண்டிய விடயம். அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஒரு மிகவும் குறுகிய காலத்திற்கும் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட விடயங்களை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம். அதாவது நாங்கள் அதாவது எதிர்த்தரப்பினர் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்ததன் பின்னர் ஒரு மாத காலம் கூடி இழுக்காது என்று சொல்லித்தான் சொன்னார். ஒரு மாதம் ரெண்டு மாதமா போய், ரெண்டு மாதம் நாலு மாதமா போய், நாலு மாதம் ஒன்று ஆறு மாதமாகவும் போய், நாலாந்தம் அரசாங்கம் உறுதியான ஒரு அரசாங்கமாக மாறி வருகின்றது. அவர்களை பொறுத்தவரையிலே சர்வதேச தொடர்பு அவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கின்ற என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் இன்று நாளாந்தம் சர்வதேச ரீதியான அந்த தொடர்பாடல் இந்த அரசாங்கத்திற்கு உறுதியான வகையிலே கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இந்த நாட்டினை நாங்கள் கடன் வாங்காமல் ஒரு சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு ஆட்சியிலே நாங்கள் இந்த ஒரு ஒரு ஆட்சியிலே நாங்கள் நடத்தி வருகின்றோம். இன்னும் ஒரு புறத்தில் இவ்வளவு காலமும் தடை விதிக்கப்பட்ட இறக்குமதி பல கோணங்களில் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. பல இறக்குமதி பொருட்களுக்கான கட்டுப்பாடுகள் கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வாகனங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வாகன இறக்குமதி கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அவ அவற்றிற்கான அந்த தடைகள் தளர்த்தப்பட்டு படிப்படியாக அந்த இறக்குமதியும் அனுமதிக்கப்பட்டு பொருளாதாரமும் சரியான வகையிலே ஒரு ஒரு உறுதியாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் எதிர்பார்க்காத பல்வேறு தரப்பட்ட சர்வதேச ரீதியான அழுத்தங்கள், சர்வதேச ரீதியான அரசியல் மாற்றங்கள், சர்வதேச ரீதியான தீர்மானங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தற்பொழுது உருவாகிய வண்ணம் இருக்கின்றது. ஆனாலும் அவற்றினை கூட மிகவும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் இந்த அரசாங்கம் தற்பொழுது அணுகி வருகின்றது. ஆகவே இதிலே உள்ள பிரதானமான பிரச்சனை, கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளுக்கு பேர் போன, லஞ்சத்திற்கு பேர் போன அரசியல் தலைமைகள் தமக்கான சந்தர்ப்பம் மறுக்கப்படும் வேளையிலே அவர்கள் கதறுவது நாங்கள் உண்மையிலே அது ஒரு சாதாரணமான விடயமாக தந்திருக்கின்றது. அவர்கள் கதறுகின்றார்கள். இன்னும் ஒரு புறத்தில் எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எதிர்கட்சி ஆசனங்களில் அமர்ந்திருந்தாலும் ஒரு சில அரசியல் தலைமைகளுக்கு ஆளும் கட்சியினால் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டது.
ஆனால் இந்த முறையை பொறுத்தவரையிலே ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட நேரடியாக எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் இல்லாமல் சரியான வகையில் அந்தந்த அமைச்சுகள் ஊடாக அந்தந்த அமைப்புகள் ஊடாக அந்த நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எங்களுக்கு தெரியும், அதாவது கடந்த காலங்களில் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு என்று சொல்லப்படுவது உறுப்பினர்களுக்கு தனித்தனியாக வழங்கப்பட்ட வேலைகளிலே பல்வேறு இடங்களில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஆகவே அந்த வரப்பிரசாதங்கள் இல்லாமல் போனவுடன், குறிப்பாக அந்த வரப்பிரசாதத்தை எதிர்பார்த்திருந்த அரசியல் தலைமைகள் அந்த வரப்பிரசாதம் இல்லாமல் போனவுடன் என்று அவர்கள் கதறுவது நியாயமான விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது, போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததன் பின்னர் ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டது. இவ்வளவு காலமும் தேர்தல் முறைகளுக்கு கூட முன்னாள் ஜனாதிபதிகள் உலங்கு வானூர்திகள் மூலமாக அரச செலவில் வந்த அந்த காலம் இருந்தது. அவர்களுக்கான வாகனங்கள், அவர்களுக்கான கார் கூட வந்து கொழும்பிலே இருந்து ட்ரக் வண்டிகள் மூலமாக ஏற்றப்பட்டு தான் வந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் அவ்வாறான விடயம் எதையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. உண்மையிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த பன்னெண்டாம் தேதி இந்த மட்டக்களப்பு மாநகருக்கு ஜனாதிபதி அவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு வந்தார். அந்த பிரச்சார கூட்டத்தினை, அதாவது வீதி மூலமாகத்தான் வந்திருந்தார். அந்த பிரச்சார நடவடிக்கைகளை முடித்ததன் பின்னர் திருகோணமலை மாவட்டத்திற்கு அவர் இன்னும் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக இதே வீதிகளூடாகத்தான் சென்றிருந்தார். உண்மையிலேயே இது ஒரு மிக முக்கியமான விடை. மக்கள் வரிப்பணம் சேமிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் இது. ஜனாதிபதிக்கு மாத்திரமான விடயம் அல்ல, பிரதமராக இருக்கலாம், அது போன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இவர்கள் அனைவருக்கும் பொதுவான விடயம். ஆகவே கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த பந்தோபஸ்து பாதுகாப்பு நீக்கப்பட்டது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அதே மாதிரியே யூனிஃபார்மை தச்சு போட்டு தனியார் பாதுகாப்பை வச்சு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க மக்களை ஏமாத்துறதுக்கு. ஆகவே இது உண்மையிலேயே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மிகவும் மோசமான விடயம். அவங்களுக்கு வந்து இந்த அரசியல் கலாச்சாரத்துல மாற்றம் ஏற்பட்டது ஒரு போதும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம். இன்னொரு பக்கத்துல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்து எங்களுக்கு தெரியும் வந்து இன்றைக்கு சில கட்சிகளோட தேர்தல் பிரச்சாரங்கள் மிகவும் கீழ்த்தரமான தேர்தல் பிரச்சாரமாக இருக்கின்றது. இவ்வாறான பல்வேறு தரப்பட்ட மோசமான கீழ்த்தரமான பிரச்சாரங்களை செய்ய வேண்டிய நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றனர். ஆகவே பொதுவாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எமது அமைப்பினரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்ள முடியும், நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான நிதானம் இழந்த பிரச்சாரங்களுக்கு நாங்கள் போக தேவையில்லை. நாங்கள் பொதுவாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் நேர்த்தியான நியாயமான உண்மை தன்மை கொண்ட பிரச்சாரங்களில் மாத்திரம் நாங்கள் ஈடுபடுவோம். ஒரு சிறப்பான அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நமது பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்கள் ஒரு மிகவும் சிறப்பான பிரதேச ஒருங்கமைப்பு குழு தலைவராக இங்க இருக்கின்ற அனைத்து பிரதேச சபைகளுக்கும் அவர் தலைமை தாங்குகின்றார். அந்த அனைத்து குழுக்களுக்கும் அவர் தலைமை தாங்குகின்றார். ஆகவே அவருக்கு ஆதரவளிக்கும் முகமாக மாவட்ட ரீதியிலும் எங்களால் செய்ய முடியுமான அனைத்து விதமான வேலைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். ஆகவே கடந்த காலங்களில் இந்த மாவட்டத்தில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களில் இருந்த அந்த குளறுபடிகள், அந்த பிரச்சனைகள், அந்த சண்டை சச்சரவுகள் தற்போது இடம்பெறுவதில்லை. ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் விவாதிப்பதற்கு போதிய அளவு பாராளுமன்றத்தில் இடம் இருக்கின்றது, பாராளுமன்றத்தில் நேரம் இருக்கின்றது. நாங்கள் அவர் அந்த அரசியலை நாங்கள் இதுக்குள் நாங்கள் கொண்டு வர தேவை. ஆனால் நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில், குறிப்பாக எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த தேர்தல் மூலமாக நாங்கள் கைப்பற்ற இருக்கின்ற இந்த பிரதேச சபைகள் மூலமாக, குறிப்பாக நாங்கள் நம்புகின்றோம் எல்லா பிரதேச சபைகளையும் எங்களால் கைப்பற்றிக் கொள்ள முடியும். நாங்கள் அதன் மூலமாக எமது அபிவிருத்தி பணியினை மிகவும் வேகமாக துரிதமாக நாங்கள் எடுத்துச் செல்ல நாங்கள் முயல்கின்றோம். இல்ல, உண்மைக்கும் வந்து யாரையும் யாரையும் வந்து பொழுதுபோக்குக்கு வந்து அரெஸ்ட் பண்ணல. அவர்களுக்கான குற்றச்சாட்டுகள் இருக்குது, அந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது. விசாரணைகள் அடிப்படையில வந்து கைதுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுல சில விசாரணை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சின்ன குற்றச்சாட்டுகளா இருக்கலாம். சில விசாரணை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் வந்து அதன் மூலமாக ஒரு நடுத்தரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. சில குற்றச்சாட்டுகளை பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் பாரதூரமான குற்றச்சாட்டுகளா இருக்கு. அது இந்த அடிப்படையில வந்து அந்த விசாரணையை மேற்கொள்ளும் அந்த நிறுவனங்கள், அந்த அந்த அமைப்புகள் அது தொடர்பான விடயங்களை மிகவும் தெளிவாக மிகவும் நேர்த்தியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆக இந்த வேளையில வந்து நாங்கள் எதிர்த்தரப்பினரை பொறுத்தவரையில வந்து அவர்கள் இதை அரசியல் பழிவாங்கல் சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க என்று சொன்னால், முதல்ல நாங்க சொல்ல விரும்புறோம் வந்து எதிர்கட்சியாக்களை வந்து இவ்வளவு காலம் வந்து அவர்கள் ஊழலில் ஈடுபட்டிருந்தாங்கன்னு சொன்னால் வந்து அதை அவர்களாகவே ஒப்புக்கொள்ள சொல்லி, அப்படி இல்லாட்டிக்கு இனிவரும் காலங்களிலே வந்து எந்த விதமான ஊழல் மோசடியில ஈடுபட வேணாம். இதே ஒரு விசாரணை, இதுல எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லை. இன்னைக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக எனக்கு ஒன்றுண்டா சொல்றதுக்குரிய அந்த தரவுகளும் இல்லை. பொதுவாக நாங்கள் பார்த்தோம் சொன்னால் நாங்களும் எந்த விதமான விசாரணைகளையும் வந்து நாங்கள் தலையீடுகளை மேற்கொள்றோம். ஆனால் நான் அடிக்கடி சொல்ற விஷயம், ஊழல் மோசடியில் ஈடுபட்ட, படுகொலைகள்ல ஈடுபட்ட, ஆள்கடத்தல்ல ஈடுபட்ட யாருக்கும் வந்து இந்த முறை வந்து தப்பிக்கல. அது அரசாங்கம் அந்த விடயத்துல உறுதியாக இருக்கின்றது. இதுல வந்து நாங்கள் சரியான விடயத்தை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். கடந்த காலங்களில் சட்டத்தில் இருந்த ஓட்டுகளை பாவித்து யார் சரி தப்பித்தாங்கன்னு சொன்னால் அது இனிவரும் காலங்களிலேயும் அது இடம்பெற போறதில்லை. ஆகவே நாங்கள் ஒன்றை சொல்றோம் வந்து இந்த ஊழல்வாதிகளுக்கு, இந்த மோசடிக்காரர்களுக்கு, இந்த ஆள்கடத்தல்காரர்களுக்கு, இந்த படுகொலையாளர்களுக்கு வாக்களித்த நல்ல மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் என்ன ஒரு சந்தர்ப்பத்தால வந்து அவர்கள் வாக்களிப்பதற்கு வந்து தள்ளப்பட்டிருப்பார்கள்.
அவர்களுக்கு நாங்கள் சொல்றோம் என்னன்னு சொன்னால், தயவு செஞ்சு மீண்டும் இவ்வாறான குற்றவாளிகளுக்கு வந்து நீங்கள் வாக்களிக்க வேண்டாம். உங்களோட மனசை வந்து நீங்கள் சரியாக தெளிவுபடுத்தி கொண்டு உங்களுக்கான சந்தர்ப்பம், உங்களுக்கான களம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு நாங்கள் சொல்றோம் வந்து தேசிய மக்கள் சக்தி உங்களுக்கான கதவுகளை இப்பொழுது திறந்து வைத்திருக்கின்றது. ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தின் அங்கமாக நாங்கள் இதனையும் நாங்கள் ஆரம்பிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இதுல வந்து இந்த கட்சிகளுக்குள்ள நாங்கள் மட்டுப்படுத்தவில்லை, அந்த கட்சிகளுக்கு அந்த கட்சிகளுக்கு வாக்களித்த நல்ல உள்ளங்களை நாங்கள் ஆரம்பிக்க அவங்களை நாங்கள் அவர்களுக்கான அழைப்புகளை நாங்கள் விடுக்கிறோம். நீங்கள் எங்களோடு சேர்ந்து இணைந்து கொள்ளுங்கள்.